வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியின் பொழுது 21 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதற்கு பிறகு பேசிய இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா, ஆஸ்திரேலியா யார் என்று எங்களுக்கு தெரியும். செமிஃபைனலில் இங்கிலாந்திற்கு எதிராகவும் இதைத்தான் செயல்படுத்துவோம். ஆஸ்திரேலியாவுடனான வெற்றி எங்களுக்கு திருப்தி அளிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்ன வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியின் பொழுது இந்திய அணியானது 21 ரன்கள் வித்தியாசத்தில் சிறப்பாக வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. இந்திய அணிக்கு விராட் கோலி ரன் எதுவும் எடுக்காமல் வெளியேறினார். ஆனால் ஒரு முனையில் நின்று விளையாடிய கேப்டன் ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாடி 41 பந்தில் 92 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதன் காரணமாக இந்திய அணியானது 5 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய ஆஸ்திரேலிய அணிக்கு டிராவிஸ் ஹெட் அதிரடியாக விளையாடி 43 பந்தில் 76 ரன்கள் எடுத்தார். இவரது விக்கெட்டை கைப்பற்றிய பின்பு இந்திய அணியின் வெற்றி எளிதானது. ஆஸ்திரேலிய அணியானது 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன்கள் மட்டுமே எடுத்து 24 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த வெற்றிக்கு பிறகு ஆட்டநாயகன் விருது பெற்ற ரோஹித் சர்மா பேசும்பொழுது, இந்த வெற்றி மிகவும் திருப்தி அளிக்கின்றது. ஆஸ்திரேலிய அணி எப்படி அச்சுறுத்தலை கொண்டு வரும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு குழுவாக நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். மேலும் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வெற்றி எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துள்ளது. 200 ரன்கள் என்பது சிறப்பான ஸ்கோர் தான். ஆனால் காற்று ஒரு காரணியாக இருப்பதால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நாங்கள் கண்டிஷனை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டோம். மேலும் தனிநபர்கள் சிறப்பாக செயல்படுவது பற்றியும் மற்றும் தேவையான நேரத்தில் விக்கெட் எடுப்பது பற்றியும் அமைந்துள்ளது. குல்தீப் யாதவ் பலம் எங்களுக்கு தெரியும். ஆனால் நியூயார்க்கில் அவருக்கு சாதகம் இல்லை. தற்பொழுது அவருக்கான தேவை இருக்கின்றது. அவரை சரியான இடங்களில் பயன்படுத்துகின்றோம். அடுத்ததாக அரையிறுதிப் போட்டியில் நாங்கள் இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடுகின்றோம். நாக் அவுட் போட்டியில் என எங்களுக்கு எந்த விதமான புதியதும் கிடையாது. புதியதையும் செய்வது கிடையாது. இதுவரையில் நாங்கள் எப்படி விளையாடி வந்தோமோ அதே போலத்தான் நாங்கள் தொடர்ந்து விளையாடப் போகின்றோம். நாங்கள் அடுத்து வரவிருப்பதையும் எதிரணி பற்றியும் நாங்கள் சிந்திக்கவில்லை. அரையிறுதிப் போட்டி நல்ல போட்டியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்று கூறியுள்ளார்.